வாரிசு அருளும் வடசெந்தூர் முருகன். செந்தூர் எனப்படும் அலைகடல் ஆர்ப்பரிக்கும் நகரில் செந்தில் ஆண்டவன் அருள் புரிவதைப் போல வட தமிழ்நாட்டிலும் முருகன் திருவருள் நிலைபெற செய்ய சில பக்தர்கள் எண்ணினர். காஞ்சி முனிவரிடம் சென்று தம் எண்ணத்தை தெரிவித்தனர். நீங்கள் குறிப்பிட்ட இடத்தில் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை தாராளமாக பிரதிஷ்டை செய்யலாம் என்று அவர் அருளாசி வழங்கினார். கூடவே சுமார் ஆறு அடி உயரமுள்ள அழகான முருகன் சிலையை வைக்க ஏற்பாடும் செய்து கொடுத்து இத்தலத்தின் அமைப்பு எப்படி இருக்கலாம் என்றும் யோசனையும் தெரிவித்தார். அவருடைய அறிவுரைப்படி இன்று கிழக்கு நோக்கும் திருமுக மண்டலத்துடன் முருகப்பெருமான் வலது கையில் வஜ்ரம், இடது கையில் ஜபமாலை மற்றும் அபயவரத கரங்களோடு வரப்பிரசாதியாக அருள்பாலிக்கிறார். வேதநாயகனின் திருமகன் அந்த முருகன் என்பதால் மூன்றடுக்கு வேத விமானத்தின் கீழ் அவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். முதலில் ஆலய நுழைவாயிலில் முருகவேலின் திருமணக்கோலம் நம்மை வரவேற்கிறது. உள்ளே சென்றால் பதினாறு வண்ண தூண்களோடு சந்தான மண்டபமும் வேலவன் சன்னதி முன்னால் மயில் வாகனமும் நம்மை ஈர்க்கின்றன. ஆறடி முருகனை உளமாற தரிசித்துவிட்டு திருசுற்றை மேற்கொண்டால் சக்தி கணபதியும், அடுத்ததாக தனித்தனி கருவறையில் அனுமன், விஷ்ணு, துர்க்கை, வடபாகத்தில் கோஷ்ட மேகலையை ஒட்டினாற் போல சுயம்புலிங்க மூர்த்தியாக கைலாசநாத சுவாமி, அருகே சண்டிகேசர், தெற்கு நோக்கி தர்மாம்பிகை ஆகியோர் அற்புத திருக்காட்சி அருள்கிறார்கள். திருசுற்றின் முடிவில் தட்சிணாமூர்த்தியும் நவக்கிரகங்களும் கொலுவீற்றிருக்கின்றனர். வடசெந்தூர் முருகன் சன்னதியில் செய்யப்படும் பிரார்த்தனையும் வித்தியாசமாக இருக்கிறது. குழந்தை பேர் இல்லாத தம்பதி இந்த செந்தூர் முருகன் சன்னதிக்கு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு, சஷ்டி அல்லது கார்த்திகை என ஏதேனும் ஒரு நாளில் வந்து அர்ச்சனை பூஜைகள் செய்து தினைமாவும் தேனும் கலந்த பிரசாதத்தை நிவேதனம் செய்கிறார்கள். பிறகு இந்த பிரசாதத்தினை அங்கேயே இருவரும் சிறிதளவு உட்கொள்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த பிரசாதத்தை தருகிறார்கள். அழகிய உருவான இந்த முருகனை வழிபட்டால் குலம் தழைக்க வழி செய்வான் என்று முழுமன நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். தமக்கு பிள்ளை பேறு வரமளித்த முருகனுக்கு தவறாமல் முறையாக நன்றியும் தெரிவிக்கிறார்கள். வளமோடும் புகழோடும் வாழும் சில மனிதர்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுவது உலக இயல்பு. அந்த எதிர்ப்பை விலக்கும்படி நியாயமாக கோரிக்கை வைத்து முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் எதிரிகள் எளிதாக விலகுவார் என்பது பலரது அனுபவம். இக்கோயிலில் அரச மரத்துக்கு கீழே புற்று ஒன்று தானாக வளர்ந்துள்ளது. முருகனின் படைக்கலன்களில் நாகரும் உண்டென்பதை மெய்ப்பிக்க அரவம் ஒன்று இங்கே யாருக்கும் தொல்லை தராமல் வாழ்ந்து வருகிறது. அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று ஒரு பெண்மணி விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாள். ஒரு சமயம் இவ்வழியே சென்ற அவள் வழியில் ஆறு குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருந்ததை கண்டாள். ஒரு குழந்தை அவளிடம் வந்து வாழைப்பழம் ஒன்றை கொடுத்தது. அதை வியப்பு கலந்த அன்போடு பெற்றுக்கொண்ட அந்த பெண் அதில் பாதியை தான் சாப்பிட்டுவிட்டு மீதியை அந்த குழந்தைக்கே கொடுத்து விட்டாள். பிறகு அந்த ஆண் குழந்தையை ஆசையோடு முத்தமிட்டு எங்கள் வீட்டுக்கு வருகிறாயா என்று கேட்டாள். நிச்சயமாக ஒரு நாள் உங்கள் மகனாகவே வருவேன் என்றதாம் அந்த குழந்தை.
குழந்தை பேரில்லாத அவள் கண்களில் நீர் பெருகிட அந்த குழந்தையை அள்ளி உச்சி முகந்தாள். பிறகு அந்த இடத்தை விட்டு செல்ல அவள் முயன்றபோது அவளுடைய புடவை முள் செடியில் சிக்கியது. அதை விடுவித்து விட்டு திரும்பினால் அந்த குழந்தைகளை காணவில்லை. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஆறுமுகனே இப்படி ஆறு குழந்தைகளாய் வந்தானோ? இந்த அதிசயத்தை அவள் ஊர் பெரியவர்களிடம் தெரிவித்தாள். சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன் அந்த பெண் தனக்காக ஒரு வீடு கட்டும் பணி தொடங்கிய போது அங்கே முருகன் சன்னதி அமையப்போகிறது என்ற அசரீரி உத்தரவும் அவளுக்கு கிடைத்தது. பொட்டல் காடாக கிடந்த இந்த இடத்தில் சித்தர் ஒருவர் வந்து வீடுகளில் உணவு வாங்கி சென்று குறிப்பிட்ட ஓரிடத்தில் மட்டுமே அமர்ந்து சாப்பிட்டிருக்கிறார். பொதுமக்கள் அவரிடம் சென்று ஏன் இப்படி மதிய வெயிலில் இந்த இடத்திற்கு வந்து சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டபோது, என் அப்பன் கந்தனின் வீடு இது, இங்கே உண்பதால் எனக்கு சாப்பாடு ருசியாக நிறைவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து ஏட்டில் எழுதி வைத்துள்ளார்கள். இந்த ஆலயத்தில் மகா மண்டபம் எழுப்பி முருகனுக்கு கருவறை அமைத்த பக்த கோடிகள் செந்தூர் என்றால் வாசனை மிகுந்த என்றும் மங்களகரமான என்றும் பொருளுண்டு. மங்களகரமான வாழ்வையும் மதிப்பையும் புகழையும் தரும் இந்த கந்தவேலுக்கு கிருத்திகை அன்று ராஜ அலங்கார உடையும் சஷ்டி நாளில் சந்தன அலங்காரமும் செய்யப்படுகின்றன. பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மலர் அலங்காரமும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் செய்கிறார்கள். ஆறுமுக சுவாமி தியானத்துடன் சரவணமூர்த்தியின் சடாட்சர மூலமந்திரம் சொல்லி யாகம் செய்து பூஜைகள் முடிந்ததும் சர்க்கரை பொங்கல் மற்றும் பஞ்சாமிர்தம் நிவேதனம் செய்து படிப்பில் சற்று பின்தங்கியுள்ள பிள்ளைகளுக்கு பிரசாதமாக வழங்கும் ஒரு சிறப்பு பூஜை ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்படுகிறது. இதை வித்யா சர்வண பிரார்த்தனை என்று சொல்கிறார்கள். தங்கள் பிள்ளைகள் கல்வியில் உயர்வடைய வேண்டும் என்று எண்ணும் பக்தர்கள் இந்த வித்யா சர்வண பூஜையில் கலந்து கொண்டு பஞ்சாமிர்த பிரசாதம் பெற்று செல்கிறார்கள். இந்த அழகு முருகனை தரிசிக்க சித்திரை பௌர்ணமியின் போது நடைபெறும் நூற்றி எட்டு பால்குட உற்சவத்திலும் ஐப்பசி மாத சூரசம்ஹார விழாவிலும் குமார சஷ்டியிலும் தைப்பூச திருநாளிலும் பக்தர்கள் பெருங்கூட்டமாக வந்து செல்வார்கள். சஷ்டி அப்த பூர்த்தி, பீமரத சாந்தி கொண்டாடுபவர்கள் முருகனுக்கு திருக்கல்யாண உற்சவம் செய்வதால் இங்குள்ள உற்சவமூர்த்திக்கு எப்போதும் உற்சவ காலம்தான். பக்தர்கள் தரிசிக்க ஆலயம் காலை ஏழு மணி முதல் பதினொரு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். சென்னை பூந்தமல்லி சாலையில் காட்டுப்பாக்கம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து தெற்கே அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது செந்தூர்புரம்.